தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நலமா? இன்னைக்கு வந்துட்டு ரொம்ப ஒரு அழகான வெதர், நல்ல மழை காலையிலேருந்து. நான் நிறைய தோட்டத்து வேலையெல்லாம் செய்யலான்னு வச்சுருந்தேன். ஆனால் எதுவுமே செய்ய முடியல. அப்படியே வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஸோடு போயிட்டு ஒரு பிரஞ்ச் மாதிரி சாப்பிட்டுட்டு அவங்களுக்கெல்லாம் ஒரு ஹாய் சொல்லிட்டு வந்துட்டேன், வீட்டுக்கு வந்துட்டேன். இந்த அழகான வெதர் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு இன்சிடெண்ட் ஒன்று ஞாபகத்துக்கு வருது. திரு அப்துல் கலாம் அவர்கள், மறைந்த நமது இந்திய திருநாட்டின் ஜனாதிபதி திரு அப்துல் கலாம் அவர்கள் ஒரு முறை ஒரு ஸ்கூலுக்கு போயிருந்தார். அப்படி போயிருக்கும்போது அங்கே உள்ள பசங்கள்கிட்டலாம் அவர் வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது ஒரு அந்த சமயம் வந்து பல இந்திய பெண்கள் அவர்களுடைய மிஸ் யூனிவர்ஸ், மிஸ் வேர்ல்டு அப்படி வரிசையாக ஐஸ்வர்யா ராய், சுஷ்மிதா சென், நிறைய அந்த மாதிரி பிரியங்கா சோப்ரா, அந்த மாதிரி வரிசையாக இந்திய பெண்கள் இந்த மாதிரி உலக அழகி போட்டிகளில் வெற்றி பெற்று கொண்டே வந்த சமயம் அது. அப்போ அவர் வந்து அந்த பசங்களோட இன்ட்ராக்ட் பண்ணும்போது அவர் கேட்குறார், பிள்ளைகளா, எதனால் வந்து இந்த பெண்கள்லாம் வெற்றி பெற்றாங்க? இந்த உலக அளவிலான போட்டி எழுபத்தி ரெண்டு நாடு, ஐம்பது நாடு, அறுபது நாடு பங்கு பெறும் இந்த உலக அழகி போட்டிகள்ல அவங்க வந்து எப்படி வந்து ஜெயிக்கிறாங்க தெரியுமா அப்படின்னு கேட்குறாரு. பல பெண்கள் வந்து சொல்றாங்க, அவங்களுடைய அழகு காரணம், அவங்களுடைய அறிவு திறன் காரணம், அவர்களுடைய உடற்பயிற்சி காரணம், அவங்க ஏற்கனவே ஒரு ஆறு மாசம் ஏழு மாசம் அதுக்காக ப்ரிப்பேர் பண்றாங்க, எல்லா விதங்கள்லையும் தன்னை தயார்படுத்தி கொண்டு அந்த மேடையில கம்பீரமாக அவர்கள் வந்ததுதான் காரணம் அப்படின்லாம் பல பேர் பல விதமா சொல்லிக்கிட்டே வராங்க. அப்போ ஒரு பத்தாவது படிக்கும் ஒரு மாணவி எழுந்து, எனக்கு ஒரு கருத்து இருக்கு சொல்லலாமா அப்படின்னு கேட்கிறா. அவர் வந்து ஓகே சொல்லுமா அப்படிங்கிறாரு. நான் வந்து அந்த போட்டியில கலந்துக்கல ஐயா, நான் கலந்துகிட்டு இருந்தா அவங்கெல்லாம் தோத்து போயிருப்பாங்க அப்படிங்கிற. எல்லாரும் சிரிக்கிறாங்க. சிரிப்பலையெல்லாம் அடங்கினதுக்கு அப்புறமா அப்துல் கலாம் வந்து அந்த பெண்ணை அழைத்து பாராட்டுகிறார். பரவாயில்ல, இந்த பதிலை தான் நான் எதிர்பார்த்தேன் அப்படிங்கிறாரு. இன்னொரு ஒரு சம்பவத்துல வந்து ஒரு கிராமத்துல ஒரு பெண் வந்து அந்த ஆசிட் அட்டாக் என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு ஒரு கயவன் ஒருவன் அவள் மேல் ஒரு ஆசிடை வந்து ஊத்திடுறான். அதனால அவள் முகம் வந்து ரொம்ப வெந்து போயிடுது. ஆனா அவளுடைய கண்கள் வந்து ரொம்ப அழகா இருக்கும். அப்போ வந்து ஒரு ஓவியர் அந்த ஊருக்கு வராரு. வந்த உடனே எனக்கு வந்து இங்கு உள்ள அழகான பெண்களை ஓவியமா வரையணும்னு ஆசையா இருக்கு, யாரெல்லாம் வரீங்க அப்படின்னு கேட்டோடனே முதல் ஆளா இந்த பெண் வந்து வரா, ஆசிட் வீசப்பட்ட அந்த பெண் வந்து வரா. ஒரு இருபது முப்பது பெண்கள் வராங்க. ஆனா அந்த ஆசிட் ஊத்துற பெண்ணும் வரா. எல்லாரும் சிரிக்கிறாங்க. மறுபடி என்ன நீ போய் வந்திருக்க, அழகுன்னா என்னன்னு தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. ஆனா வந்து அவ பதிலே சொல்லலை. அந்த ஓவியர் எல்லா ஓவியங்களையும் வரைந்து முடிச்சுட்டு ஒரு அழகான கண்கள் தான் எனக்கு வந்து இந்த இந்த ஊர்லயே ரொம்ப பிடிச்சது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆசிட் ஊத்தி பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணோட கண்களை ஒரு பெரிய உலகளாவிய போட்டிக்கு அனுப்பி பரிசு வாங்கிடுறாரு. இப்போ இது ரெண்டு கதையிலேருந்தும் நம்ம ஒன்று தெரிஞ்சுக்கிறோம். என்னன்னா, இரண்டுமே ஒரு பெண்ணின் தன்னம்பிக்கையை காட்டுகிறது. அந்த தன்னம்பிக்கை தான் அழகு அப்படின்னு சொல்லி அந்த அப்துல் கலாம் வந்து அந்த உரையை முடிக்கிறார். அப்போ பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் நம்ம அழகுபடுத்திக்கலாம். நம்ம வந்து நல்ல சொசைட்டில போகும்போது நீட்டா அழகா போகலாம், நிறைய ஒப்பனைகள் செய்து கொள்ளலாம், நமக்கு சௌகரியமான உடைகளை நாம் அணிந்து கொண்டு போகலாம், நமக்கு விருப்பமான வகையில் வாழலாம். ஆனால் அதையெல்லாம் தாண்டி ஒருவருடைய அழகு வெளிப்படுவது எப்பொழுதுனா, அவர்கள் தன்னம்பிக்கையோடு இருக்கும் பொழுது, அந்த செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் இருக்கும் பொழுது நீங்கள் இன்னும் அழகாக இந்த உலகத்திற்கு தெரிவீர்கள். நாளைக்கு பேசலாமா? நன்றி.